MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நமது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் சீர்படுத்தும் ஆரோக்கிய நிவாரணி சீரகம் பற்றிய சிறந்த மருத்துவ குறிப்பை பற்றி இப்போது பார்க்கலாம். சீரகத்தை நன்கு வறுத்து தண்ணீர் விட்டு கொதிக்க வைத்து அருந்தி வந்தால் வறட்டு இருமல் குறையும். சீரகத்தை வாயில் போட்டு குளிர்ந்த நீர் பருகினால் தலை சுற்றல், மயக்கம் குறையும். அதிகமாக பேதி ஏற்பட்டால் சீரகம், ஓமம் இரண்டையும் கலந்து கசாயம் செய்து சாப்பிட பேதி கட்டுப்படும். பசியின்மை குமட்டலுக்கு சீரகத்தை எலுமிச்சை சாற்றில் ஊறவிட்டு பின் காய வைத்து சாப்பிட சரியாகும். சீரகத்தை நன்கு வறுத்து பொடியாக்கி கருப்பட்டியுடன் கலந்து சாப்பிட்டால் நரம்பு தளர்ச்சி சரியாகும். தண்ணீரில் சிறிது சீரகத்தை போட்டு கொதிக்க வைத்து காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வர செரிமான கோளாறு, வயிற்று வலியும் கூட தீர்ந்துவிடும். தினமும் கொதிக்க வைத்த சீரக நீரை குடித்து வர நோய் எதிர்ப்பு சக்தியும் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்க வழி செய்யும். சுவாச கட்டமைப்புகளில் நன்மையும் சளியை குணப்படுத்தவும் சீரகம் உதவுகிறது. சரி நேயர்களே, மீண்டும் ஒரு சிறந்த ஆரோக்கிய குறிப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.